ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து ஒரு குட்டி கதையோட வந்து நம்ம வந்து இன்னும் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோமுன்னு ஒருத்தன் வந்து தனது வீட்டில் வந்து சமையல் பண்ணக்கு வேண்டி கொஞ்சம் அரிசியை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு போகிறான். ஒரு சாக்கு நிறைய அரிசியை வந்து அவன் வாங்கிட்டு போகிறான். போகிற வழியில் வந்து பைக்கில் இருந்து தவறி அந்த அரிசி வந்து அப்படியே அந்த சாக்கு வந்து ஒரு சாக்கு கீழே விழுகிறது. கீழே விழுந்து சாக்கில் வந்து ஓட்டை வந்து காப்பங்கு அரிசி வந்து ரோட்டில் வந்து சிதறி கிடக்கிறது. மீதி முக்கா பங்கு அரிசியை வந்து அவன் வந்து தூக்கி பைக்கில் வைக்கான். பைக்கில் வச்சுட்டு அவன் வந்து கீழே கிடந்த அரிசி எப்படி வாரலான்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ வந்து அங்கே சாலை வழியாக வந்து நிறைய வாகனங்கள் போயிட்டே இருக்குது. அவனால் வந்து வார முடியலை. ஆனால் வந்து அந்த பைக்கில் இருந்து அரிசி கீழே கிளை இதை வந்து அவன் கவனிக்கலை. இதை வந்து ஒரு முதியவர் வந்து பார்த்துட்டே நிற்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்லியாருன்னா, ஓடி வந்து, தம்பி நீ இந்த கீழே கடைக்கு இந்த அரிசியை வந்து இதை வாரகு நீ வந்து ட்ரை பண்ண முயற்சி செய்துக்கிட்டே இருக்கியா, ஆனால் நீ உன் பைக்கில் போய் பார்த்தாயா அந்த பைக்கில் இருக்க அரிசியை வந்து கீழே விழுந்துட்டே இருக்குதுன்னு. அப்போ தான் சோமு பாக்கியாம நம்ம கீழே கிடந்தது வந்து கொஞ்சம் அரிசி தான் கீழே களைஞ்சி கிடக்குது, ஆனால் நம்ம பைக்கிட்ட இருக்க அந்த அரிசியாவது நம்ம வந்து எப்படியாவது வீட்டில் கொண்டு சேர்க்கணும்னு சொல்லிச்சு ஓடி போய் அங்கே இங்கேயே தேடி ஒரு கயிறு எடுத்து அந்த ஓட்டை எந்த இடத்துல ஓட்டை கிடக்கு அதை கெட்டி அப்புறம் வந்து ஒழுங்காக வந்து கொண்டு அந்த முக்கால் பங்கு அரிசியை வந்து அவன் வீட்டுக்கு கொண்டு சேர்க்கிறான். இதை நான் எதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்னா வந்து இதே போல தான் வாழ்க்கையும். நம்ம வந்து இழந்ததை நினச்சி வருத்தப்படுவதை விட இருக்கிறத நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு இனி எப்படி முன்னேறலாம், அதுதான் அப்படி தான் நம்ம வந்து வாழ்க்கையில் யோசிக்கணுமே தவிர நம்ம இழந்ததை வந்து ஒரு காலம் வந்து நம்ம யோசிக்கக்கூடாது. அது இருக்க இருந்தாலும் அதை வந்து நம்ம அப்படியே விட்டுச்சு இனி நடக்க வேண்டியது என்ன என்பதை வந்து நம்ம பார்க்கணும். அதை தான் வந்து நான் வந்து இந்த உதாரணத்துக்கு நான் வந்து சொல்லி, அதே போல் தான் வந்து நம்ம 2024 வந்து நமக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் எல்லாம் நடந்து அதை வந்து நம்ம அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு நான் 2025 இன்னும் வந்து நம்ம வந்து இனி இந்த ஆண்டை வந்து நம்ம வந்து எப்படி நல்லபடியாக முயற்சி செய்து எப்படி நல்லபடியாக நம்ம இந்த இயரை கொண்டு போகலாம், நம்மளோட தொழிலை வந்து எவ்வளோ வந்து வளர்ச்சியடைய செய்யலாம், நம்மளுடைய வந்து பிஸ்னஸை வந்து எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், அப்படி நம்மளுடைய வந்து சேமிப்பை வந்து எப்படி உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அச்சீவ் பண்ணணுமே தவிர இழந்ததை நினைத்து நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அதுதான் இந்த வந்து நியூ இயரில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸாம்பிளாக வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் அனைவருக்கும் இனிய வந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், வாழ்க்கை தத்துவங்கள், சமையல் வீடியோஸ் எல்லாமே நானே வந்து ஓனாக போடிய வீடியோஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் உள்ளவங்க அந்த சிறுகதை எல்லாம் எப்படி இருக்குன்னு படித்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் வந்து சிம்பிளாக தான் சமையல் பண்ணியிருக்கோம். எந்த சமையல்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். யார் வீட்டிலலாம் வந்து இப்படி வந்து மரத்தில் உள்ள இலை தொழிஞ்சு இப்படி வந்து முட்டையெல்லாம் இப்படி வந்து இலையாக கிடக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து க்ளீன் பண்ணவே கொஞ்சம் நேரம் ஆகும். க்ளீன் பண்ணி எல்லாம் இப்போ வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முத்தத்தை வந்து தூத்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன வந்து ரவை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து ரவையை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் அது செவைக்கதக்கன வந்து வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மணல் பருவத்து வரதக்குன்னு ரவையை வந்து வறுத்து எடுத்துட்டு வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து கொதிச்சதை வந்து நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், அப்புறம் வந்து வெங்காயத்தை வந்து போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி இவ்வளோ வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து தேவையான அளவு வாட்டர் வந்து ஆட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் வந்து ஆட் பண்ணதை வந்து அதை வந்து கொதிச்சதை வந்து நம்ம வந்து துருவி வச்ச தேங்காய் துருவலை போட்டு தேங்காய் துருவலும் கொதிச்சதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து வறுத்து வச்ச ரவையை போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு கிண்டினா சூப்பராக வந்து சேமியா இந்த ரவை வந்து ரெடி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த ரவை தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு அப்புறம் ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கு. ஏற்கனவே இப்போ தொடர்ந்து சிக்கன் எடுத்தனால வந்து வேறு எந்த ரெசிபிஸும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். வர வந்து சிக்கனே வந்து இன்னும் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சிக்கன் சாப்பிட்ருக்கு, அப்புறம் இந்த நேற்று ரெகுலராக சிக்கன் சாப்பிட்டனால வந்து இன்னும் வந்து வேறு சிக்கன் கிரேவி மட்டும் தான் வச்சுருந்து. ஆஃப்டர்நூனுக்கு வந்து லஞ்சு வந்து சாதமும் சூப்பர் வந்து ஒரு சிக்கன் கிரேவி தான் வந்து வச்சுருந்து ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் சேனலை பார்க்கறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.